அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. எதை செய்தாலும் இறைவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை தற்காத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அலைந்து திரிந்தும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்பாட்டை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் எப்படி சொல்லுகிறான்? இன்ன அக்கரமக்கும் இந்தல்லாஹி அத்துகாக்கும். அல்லாஹ்விடத்தில் உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால், யாரிடத்தில் இறைபக்தி என்கிற தக்குவா இருக்கிறதோ, உள்ளச்சம் இருக்கிறதோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். வேறொரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவான், வமன் யத்தகில்லாஹ, யார் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கிறார்களோ, பயப்படுகிறார்களோ, அவர்கள் அறியாத புறத்திலிருந்து நாம் ரிஸ்குகளை வழங்குகிறோம் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறார். உலகத்தில் நாம் சுபிட்சமாக வாழணும் அப்படின்னா, மறுமையில் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா, வாழுகிற காலத்தில் இறைவனை பயந்து வாழ வேண்டும். இறைவனை பயப்படுறேன்னா நான் பயப்படுறேன் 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 அப்படிங்கிறது அல்ல. எதை செய்தால் இறைவனுக்கு விருப்பமாகுமோ, எதை செய்தால் இறைவனுக்கு கோபம் வருமோ, கோபம் வருவதை தவிர்த்துவிட்டு இறைவனின் மகிழ்ச்சியை தரக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்கள்தான் இறைபக்தியாளர்கள். இப்போ அல்லாஹ்வும் ரசூலும் எதை செய்யுன்னு சொன்னாங்களோ அதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னானோ அதை விட்டுறணும். இப்படி இருப்பவர்கள் தான் தக்வாவுடையவர்களே தவிர, இறைவன் எதை செய்யக்கூடாது என்று சொன்னானோ அதில் லாபம் அதிகம் கிடைத்தாலும் செய்வேன் என்று சொல்லி செய்தார் என்று சொன்னார். இறைவன் எதை செய்யக்கூடாது என்று சொல்லி அதில் லாபம் கிடைக்கிறது என்பதற்காக நாம் செய்தோம் என்று சொன்னால் அவருக்கு பேர் தக்வா உள்ளவர் ஆக முடியாது. ஒரு ஆள் 5 நேரம் தொழுகிறார், தஹஜ்ஜுத் தொழுகிறார், துஹா தொழுகிறாரு, எல்லா தொழுகையும் தொழுகிறாரு, வியாபாரத்தில் கலப்படம் பண்றாரு, அல்லது வியாபாரத்தில் மோசடி பண்றாரு, வியாபாரத்தில் பொய் பேசுறாரு அப்படின்னா அவர் ஒரு நாள் தக்வா உடையவர் ஆகவே மாட்டார். இப்போ தொழுகிறார் அஜரத்து, ஆமாம் எக்ஸசைஸ் பண்றார், தொழுகலை அவர் எக்ஸசைஸ் பண்றார். இப்போ என்ன விளங்கணும் அப்படின்னா, நம்முடைய தொழுகை இறை பக்தியாளருடைய தொழுகையாக வேண்டும் என்று சொன்னால், இறைவன் எதை எடுத்து நடக்க சொன்னானோ அதை எடுத்து நடக்க வேண்டும், எதை விடச் சொன்னானோ அதை விட்டொழிக்க வேண்டும். அவர்தான் தக்குவா உடையவர் என்பதை அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். செய்தனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூமின்களே, நீங்கள் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் இறைபக்தியோடு நீங்கள் வாழுங்கள். அப்படி வாழுகிற காலத்தில் உங்களிடத்தில் ஏதாவது ஒன்று தன்னை அறியாமல் ஒரு தவறு நிகழ்ந்து விட்டால் உடனடியாக நன்மையான காரியங்கள் செய்து விடுங்கள். என்று சொன்னால் பாவமான காரியத்தை அல்லாஹ் நன்மையான காரியத்தை கொண்டு அழிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். மக்களிடத்தில் பழகின்ற பொழுது நீங்கள் நல்குணத்தோடு பழகுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ உலகத்தில் வாழும் பொழுது இறைபக்தியோடு வாழ வேண்டும். இறைபக்தியோடு வாழ்ந்தாலும் கூட நம் உடம்பில் எங்கெல்லாம் ரத்தம் ஓடுகிறதோ அங்கெல்லாம் சைத்தான் ஓடுகிறான். சில கட்டத்தில் நம்மை சருக வைத்து விடுவான், பாவமான காரியத்தை செய்ய வைத்து விடுவான். பாவமான காரியத்தை செய்து விட்டோம் என்று சொன்னால் நாம் உடனடியாக என்ன செய்யணும் அப்படின்னா, தௌபா செய்வதோடு ஒரு நன்மையான காரியத்தை செய்து விட வேண்டும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீ வியாபாரம் செய்கிறீர்கள், வியாபாரத்தில் பொய் புரட்டு கலந்து விடலாம், எனவே நீங்கள் அதிகம் தானம் தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார். காரணம், உங்களின் பொய் புரட்டினுடைய அந்த பாவத்தை நீங்கள் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் அழிக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அடுத்து இங்க ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, மக்கள்கிட்ட பழகும் பொழுது இன்முகத்தோடு பழகுங்க, நல்ல குணத்துல பழகுங்க, சுடு சுடுன்னு பேசாதீங்க, யாரையும் புறம் பேசாதீங்க, யாரையும் குறைகண்ணோடு பார்க்காதீர்கள். நீங்கள் மக்களிடத்தில் பழகுகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த குணத்தை கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ, வாழ சொன்னார்களோ, அந்த குணத்தில் வாழ வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருந்தேன். ஒரு மனிதர் வந்தார். யா ரசூலல்லாஹ், நான் வெளியூருக்கு வெகு தொலைவாக பயணம் செய்யலாம் என்று ஆசித்திருக்கிறேன், புறப்பட இருக்கிறேன், எனக்கு ஏதாவது கட்டி சாதனங்கள் தாருங்கள் அப்படின்னா. கட்டி சாதனம் அப்படின்னா நீங்க ஏதாவது சொல்லுங்க, நான் அதை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும், வழிதவறி விடக்கூடாது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது அவர் மீண்டும் கேட்கிறார், யார சொல்லலாம், இன்னும் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்கள் உங்கள் பாவத்திற்காக அதிகம் அதிகமாக பாவமன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். செல்கிற இடத்தில் யாரிடத்திலும் நீங்கள் நல்ல குணத்தோடு பழகுங்கள், அந்த மூன்று உங்களிடத்தில் இருந்தால் சென்றதை நீங்கள் வென்று வரலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இது ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, பயணம் போகிற பொழுது அவர் வந்து கேட்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பொருள் எடுத்து வச்சுக்கோ, அந்த பொருள் எடுத்து வச்சுக்கோ, இது தேவைப்படும் அது தேவைப்படும் சொல்லல, எங்க போனாலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க அப்படின்னா. ஏன்னா பயணம் புறப்படுகிற பொழுது நம்மோடு சைத்தானும் சேர்ந்து புறப்படுகிறான். நம்ம போற இடத்துல நமக்கு தெரியாத ஊரா இருக்கும், நம்ம ஒரு தப்பு செஞ்சா யாருக்கு தெரிய போகுது அப்படிங்கிற எண்ணத்தை சைத்தான் என்ன செய்வோம் அப்படின்னா உண்டாக்கி விடுவான். இன்னைக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா புறப்பட்டு போவாங்க, மதுரைக்கு வரைக்கும் போகலாமே அப்படின்னு போவாங்க. போகும்பொழுது அந்த தேட்டரில் ஒரு நல்ல படம் போட்டிருக்கான், போய் பார்ப்போம் அப்படின்னு நிச்சயம் மனசு சொல்லும். ஏன்னா நம்ம ஊருக்காரங்க யாரும் இல்லை, யாரும் பார்க்க போறது இல்லை. சினிமா தேட்டருக்குள்ள உட்கார்ந்தா என்ன, அல்ல வேற தேட்டருக்குள்ள உட்கார்ந்தா என்ன அப்படின்னு மனசு சொல்லும். இப்போ பயணத்தில் போகிற பொழுது இந்த மாதிரி தீய தீய எண்ணத்தை ஏற்படுத்துவது ஷைத்தானோட வேலை. எனவே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வெளியூருக்கு போகிற பொழுது இறைவனை அதிகமாக பயந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அருமையான மக்களே, இறை பயம் என்பது சாதாரணமானது அல்ல. நாம் எந்த நோக்கத்திற்காக செல்கிறோமோ அந்த நோக்கத்தை வெற்றி பெறச் செய்யும் என்பது மட்டுமல்ல, இழந்ததையும் மீட்டு தரும் என்பதை ஒரு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. சாலிபுனு மாலி அவுஃபுனு மாலிகுல் அஷ்டாய் என்கிற ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. யார் ரசூலுல்லாஹ், என் பையனை எதிரிகள் கடத்திட்டு போயிட்டாங்க, எதிரிகள் கடத்திட்டு போயிட்டாங்க, அவர் அழுதுட்டு துவா செய்யுங்க அப்படிங்கிறார். பொதுவாக குழந்தை காணா போச்சு அப்படின்னா, தாய் தகப்பன் வீட்டு எங்கேயாவது ஒரு நாள் காணா போச்சுன்னா தாய் தகப்பன் தூக்கம் வருமா, சோறு இறங்குமா? அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா பெத்த புள்ள காணா போச்சு அப்படின்னா பதறி போயிடுவாங்க. இவரை கடத்திட்டே போயிட்டாங்க. கடத்தினா என்ன வேணாலும் செய்யலாம், கொல்லவும் செய்யலாம், அல்லது அடிமையாகவும் ஆக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ், என் பையனை கடத்திட்டு போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது, என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஏதாவது நீ சொல்லுங்களேன் அப்படின்னு ரசூல் சொன்ன வார்த்தை முதல் வார்த்தை, இத்தகுல்லா, அல்லாஹ்வை அதிகம் அதிகமா நீ அஞ்சிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் என்கிற கலிமாவை அதிகம் சொல்லுங்க அப்படின்னா. ஏன்னா இந்த கலிமா இருக்குத சொர்க்கத்தின் பொக்கிஷம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போன பொழுது ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு வரும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு சொன்னாங்க, உங்க உம்மத்துக்கு என் சலாமை சொல்லுங்க. சொன்னது மட்டுமல்ல, உங்க மக்கள்கிட்ட லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் என்கிற கலிமாவை அதிகம் ஓத சொல்லுங்க. ஏன்னா அது சொர்க்கத்தின் கன்சும் மினல் குனூசுல் ஜன்னா, சொர்க்கத்தில் பொக்கிஷத்தில் அது ஒரு முக்கியமான பொக்கிஷம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏழாவது வானத்தில் அமர்ந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுத்த ஒரு கலிமா. அந்த கலிமாவை சொல்லி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் நீ வீட்டில் போய் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அதிகம் ஓதுங்கன்னாங்க. உட்கார்ந்தாங்க, வீட்டில் குடும்பத்தோடு உட்கார்ந்தாங்க. இந்த கலிமாவை ஓதிட்டே இருக்கிறாங்க. நடுநிசி நேரம் திடீரென்று கதவு தட்டப்படுகிறது. என்ன நினைக்கிறாங்க, யார் வந்தாலும் தெரியலையே, நடுநிசி நேரத்தில் கதவு தட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கதவை திறந்தா எந்த மகன் காணாமல் போனானோ அந்த மகன் வீட்டு வாசல் நிற்கிறார். வாப்பா ஆற தழுவி கட்டி பிடிச்சி உள்ள கூப்பிடுறார். எட்டி பார்த்தா வெளியே 100 ஆடு நிற்கிது. எத்தனை ஆடுங்க? 100 ஆடு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. பையனை தானே இழந்தோம், பையன் 100 ஆட்டோட வந்திருக்கிறானே, என்னடா மகனே அப்படின்னு சொல்லி வாப்பா மகன் கேட்கிறார். மகன் சொல்றான், என்னை கடத்திட்டு போன பயலுக என்னை ஆடு மேய்க்க விட்டுட்டானுங்க, நான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன், அந்த ஓனர் என்னை கடத்திட்டு போனானே, அவன் தூங்குற நேரத்தில் அசகு புசகா இருக்கும் பொழுது நான் எந்திரிச்சு தப்பிச்சு ஓடி வந்தேன். நான் வந்த பொழுது நான் மேய்த்த ஆடுகள் என் மீது பாசத்தின் காரணமாக எனக்கு பின்னால் ஓடி வந்து விட்டது என்று ரசூலுல்லாட்ட வாப்பாட்ட சொன்ன உடனே வாப்பா என்ன செய்றாங்கன்னா ரசூல்லாட்ட போய், ரசூலுல்லா மகன் வந்துட்டான், அல்லாஹ்வுடைய மகாபெரும் கிருபையாலும் உங்க துவா பரக்கத்திலையும் லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு கலிமாவை நிறைய சொன்னோம், வந்துட்டான். வந்தது மட்டுமல்ல 100 ஆடு அவனோட சேர்ந்து வந்துருச்சு. இந்த ஆடை நான் என்ன செய்யறது பாருங்க, இதுதான் தக்குவாங்கிறது. பையன் வந்துட்டாரு, 100 ஆடு வந்துருச்சு, டேய் வீட்டுக்குள்ள கெட்டு அப்படின்னு சொல்லல, தொழுவத்தை போடுன்னு சொல்லல, ஆடு வந்துருச்சு, இது ஹராமா ஹலாலான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நபிட்ட வர்றாங்க. யார் சொல்லுதா, இந்த ஆடு எங்க ஆடு இல்லை, மேய்க்கப்பட்ட ஆடு, ஆடு கூட வந்துருச்சு, இது எங்களுக்கு நாங்கள் என்ன செய்யுது அப்படின்னு உடனே நபி சொன்னாங்க, இந்த ஆடு உங்களோட வந்துருச்சு இல்லை, அது உங்களுக்கு சொந்தம், நீங்க வச்சுக்கோங்கன்னாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன், நபி சொன்னாங்கல்ல, தக்குவாவோடு நீங்கள் இருங்கள், இறையச்சத்தோடு இருங்கன்னு சொன்னாங்களே. இந்த இறையச்சம் எங்க பார்க்கறாங்க, இந்த ஆடு நமக்குள்ளது இல்லைன்னு ஒண்ணு தெரியாம கொள்ளாம உள்ள ஒழிச்சு வைக்கல. ரசூல் போய் கேட்கிறாங்க, ஆடு எதிரிகள் ஆடு ஓட்டிட்டு ஓடி வந்துருச்சு, இது என்ன செய்யறது? நபி சொன்னாங்க, இது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு, நீங்க பயன்படுத்திக்கங்கன்றாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நாம தக்குவாவோடு வாழணும். உலகத்துல தக்குவாவில் வாழ்ந்தவர்களில் ஆக ஆக மிகச் சிறந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் அத்துக்கா மின்னி, என்னை விட அல்லாஹ்வை அஞ்சியவர்கள் உங்களில் யார் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்கன்னா, உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் உலகம் அழிகின்ற வரைக்கும் எத்தனை கோடான கோடி மக்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய இறைபக்தியாளர்கள் வந்தாலும், எல்லா இறைபக்தியாளருக்கும் தலைவராக இறைபக்தியில் திகழ்ந்து போனவர்கள் முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அவங்கள மௌலித் ஷெரீஃபில் அந்த கவிஞர் பாடுறாரு பாருங்க, அஸ்ஸலாமு அலைக்க அத்துக்கல் அத்துக்கியாயி, தக்குவா உடையவர்களுக்கெல்லாம் தக்குவா உடையவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் சொல்லி ஒரு கவிஞர் பாடுகிறார் என்று சொன்னால், மௌலித் ஷெரீஃபை நம்ம சாதாரண நினைச்சிடக்கூடாது. ஒரு பைத்துக்குள்ள ஒரு அடிக்குள்ள கோடான கோடி, லட்சோப லட்ச, ஆயிரக்கணக்கான அர்த்தங்கள் உள்ளடக்கி இருக்கக்கூடிய கவிதைகள் தான் மௌலுத் ஷெரீப் அப்படிங்கிறது. அதனால மௌலுத் ஷெரீப் அப்படிங்கிறது சஹாபாக்கள் காலத்தில் ஓதிய அந்த கவிகளை நாம் இன்றைக்கு பாடிக்கொண்டிருக்கிறோம், நபியை புகழ்கிறோம். நம்ம எப்படி பயான் பண்றது உரைநடைகிறோமோ அதுபோன்று கவிநடை, பைத் என்பது கவிநடையில் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட நிகழ்வை நாம் கிடைக்கிற பொழுதெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடக்கூடிய இந்த 12 நாட்களிலும் நாம் சபையில் முடிந்த வரைக்கும் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற அவாவும் ஆசையும் இருக்க வேண்டும். வெறும் ஆசை மட்டும் இருக்கக்கூடாது, முயற்சியும் எடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானாரை நேசிக்கக்கூடிய நல் உள்ளத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.